கேரளாவில் இருக்கோம். ஏன் வந்தோன்னுட்டு இருக்குங்க. அந்த தலை எட்டி பார்க்குறது பற்றில, அது பெருந்தலை.
இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க. ஐயோ ஐயோ,
ரொம்ப தூரத்தில் இருக்குது.
நமது செல்போனுக்கும் வானத்துக்கும் எந்த ஒரு டவரும் இல்லை. நேற்று பார்த்த மாதிரி யானையெல்லாம் பார்க்கலான்னு சொல்லி இதே ரூட்டில் நான் வந்து இன்னைக்கு வண்டி நம்பர் மட்டும் தான் கொடுத்தேன். இங்கே வந்து மேலும் கீழும் பார்த்துட்டு அட்ரஸ் கொடுவே அப்படின்ட்டாரு.
உங்கள் காயல் இயற்கையின் காதலன், உங்களுக்காக இந்த ரிஸ்கை நான் எடுத்து போய்கிட்டு இருக்கேன்.
பாம்பு பாம்பு சி பா மூங்கில் மூங்கில் தண்ணி குடிக்க யானை வருமோ பாருங்க. அப்பா தண்ணி, அது ஒரு இந்த தீவு மாதிரி இருக்கு, தனி ஐலாண்டுங்க.
யானை இந்த இடத்துல இல்லை, இந்த இடத்துல யானை சாணிங்க இப்போதான் போட்டிருக்கு போல இருக்கு. இப்படி வழிஞ்சோடுற தண்ணியை குடிக்கலாம். செம அட்வென்ச்சருங்க உண்மையிலே. Valparai to Athirapalli, Athirapalli to Valparai. Hey guys, welcome back to our channel Kayal ninety two riders. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கோம். ஐயோ ஐயோ ஐயோ, ஏன் வந்தோன்னுட்டு இருக்குங்க. மான்சூன் ரைடு மான்சூன் ரைடுன்னு போட்டுட்டு கடைசியில் வந்து இங்கே பாருங்கள், இங்கே கீழே காலங்காத்தால ஆறு மணிக்கே ரெயின் லைனரு வண்டியை ஃபுல்லாக கவர் பண்ணி, இந்த மேலே போடுறது கவர் பண்ணி, ஒரு காற்று கூட உள்ளே போகாமல் இந்த பாருங்க ஃபுல்லாக மழை தான். நைட்டு ஃபுல்லாக மழை தான். நம்ம கேரளாவில் இப்போ தமிழ்நாட்டில் வந்து லாங் அதிகமாக மழை பொழியிற இடம் valparai. நேற்று நான் valparai யில் இருக்கும்போது கூட மழை பெய்யலை பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் இங்கே அதிரப்பள்ளி வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக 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 மழை தான். இப்போ கேரளாவில் ஒரு வேளை அதிக அதிரப்பள்ளி தான் அதிகமாக மழை பெய்யுற இடமா இருக்குமோ? அதுவும் கொஞ்சம் நஞ்சம் மழை இல்லைங்க, பெரிய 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 மழை. எனக்கே பயமாயிடுச்சு. ஓரளவு நைட்டு கிட்ட ஏதாவது லேண்ட்ஸ்லைட் ஆனால் லேண்ட்ஸ்லைட் ஆகிறதுக்கு நான் கொஞ்சம் பிளெயினில் தான் இருக்கும், மலைக்கு பக்கத்தில் இல்லை. நாங்கள் தங்கியிருந்தோம் வந்து இந்த ரூமில் தான் தங்கியிருந்தோம். அது இந்த டார்மெண்ட்ரிலாம் இருக்குது பார்த்துடுங்க. மேலே எல்லாம் இங்கே இருக்குது. இது என்னமோ இந்த ஹில்டன் கிராண்ட் அப்படி, ஹில்டன் இன் அப்படின்னு ஏதோ ஒன்று அதிரப்பள்ளி ஃபால்ஸுக்கு பக்கத்தில் ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இருக்குது. பைக் இங்கே நிறுத்தியிருந்தோம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிஜோ சாமியுடைய பைக் நிற்கிது. அவங்களும் கப்பலாக வந்து ரைடு அவங்க தனியாக எங்கேயோ போயிட்டு இருந்தாங்க. அப்போ நாங்கள் valparai யில் பார்த்து எல்லாம் சேர்ந்து ஒரே இடத்துல தங்கிட்டோம். நேற்று ஃபுல்லாக அந்த ஃபால்ஸில் நனைஞ்சி போராடி கொண்டு ஒரு இதுக்கும் கஷ்டம், ஒரு இடமும் நவர முடியாது. இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் போய் தான் ரூம் போடணும்னாங்க. எங்களால் முடியாதப்பா, ஏதோ ஒரு ரூம் கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு இங்கிட்டு படுத்துட்டோம். நைட்டு நாலு மணிக்கு மேலே அந்த கேட்டில் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்கு போக முடியாதுன்னு வைங்களேன். இப்போ வந்து காலையில் ஆறு மணிக்கு கேட் ஓப்பன் பண்ணிடுவாங்க. நான் ஆறரை ஆகுது, ஆறு மணிக்கு கிளம்பலான்னு பார்த்தேன், ஆறரை ஆயிடுச்சு, கிளம்பியாச்சு. மான்சூன் ரைடு உண்மையில எனக்கு மழை மட்டும் ஒத்துக்குதா ஒத்துக்கிடாதுங்க. ஒத்துக்கிடாதுன்னா எரிச்சலாகிடும், எல்லாத்தையுமே நினச்சிக்கிட்டே இருக்கும். ஆனால் லடாக்கு போகும்போது வந்து நம்ம அது வேற மாதிரி இருப்போம்னு வைங்களேன். இப்போ ட்ரெஸ் இல்லாமல் நனையாது. இப்போ எனக்கு வந்து ட்ரெஸ் நனைஞ்சு போச்சு ஃபுல்லாகவே, கொச்ச கொச்ச கொச்சன்னு ட்ரெஸ் நனைஞ்சு போச்சு. இங்கே ஒரு கவர் ஆட்டையை போட்டு வச்சுருக்கேன் இந்த கடையில இருந்து, அது ஒன்று ஆட்டையை போட்டு மேலே தூக்கி வச்சுருக்கேன். இப்போ இங்கேருந்து நம்ம valparai போக போகிறோம் இப்போ, சரியா? valparai எதுக்கு, அப்புறம் valparai போயிட்டு உங்களுக்கு சொல்கிறேன், ரன்னிங்கில் மொட்டை விளாக்கில் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா valparai போகிறதுக்கே ஒரு எண்பது கிலோமீட்டர் என்னமோ வரும்னு நினைக்கிறேன். மழை தான் பெய்யும்.
காலங்காத்தால இங்கே எல்லாம் கூறாப்பாக தான் இருக்குது. மழை தான் பெய்யும். அப்படியே நம்ம போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ்ட்டெல்லாம் பாய் சொல்லியாச்சு. மேலே நிற்கிறீங்களா? ஆ பிஜா கை காட்டுங்க அண்ணா, பாய் பாய். அந்த தலை எட்டி பார்க்குறது பற்றிலாம் அது பெருந்தலை. லடாக் போகிற செட்டப் வச்சு கேரளாவுக்கு வந்த ஒரே ஆள் நீங்கள் தாங்க.
ஆமா, அவரை மாதிரி மழையில நான் நனைய முடியுமா?
ஐயோ
பிரச்சனையே இல்லை, எதுவுமே நனையாது, எதுவும் நனையாது.
எதுவும் நினைக்காதுன்னு எனக்கு நெஞ்செல்லாம் நனைஞ்சு போச்சு. அப்புறம் இல்லை நெஞ்சு மட்டும் நனைஞ்சு போச்சுங்க. அப்படியே கிளம்புவோம் நம்ம. சரி ஓகே, அப்படியே மோட்டோ லைக்கில் கண்டினியூ பண்ணுறேன். நம்மளுக்கு இன்றைக்கி வந்து டாமினார் டூ ஃபிஃப்டி தான், வேறு எந்த வண்டியும் கிடையாது. அப்படியே எடுத்துகிட்டு பஞ்சு ரூபா வேறு கட்டாகி போச்சு. கடன் வாங்கிட்டு இப்போ இந்த இன்றைக்கி ரைடே வந்து கடன் வாங்குற ரைடாகி போச்சு பார்த்துடுங்க. எல்லா ரைடுமே கடன் வாங்குற ரைடு மாதிரி இது ஒன்று அப்படி ஆகி போச்சு.
என்ன பிரச்சனைனா இப்போ காலையில் ஏழு மணிக்கு யாரும் எந்திரிக்க மாட்டாங்க. இப்போ நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிராஃபிக்காக இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒரு கூட்டம் இல்லாமல் அப்படியே காலியாக கிடக்கு பாருங்க. இங்கேருந்து நம்ம valparai வரைக்குமே இப்படி தான். இல்லை இல்லை பொள்ளாச்சி வரைக்குமே இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு இந்த Athirapalli palls மேலே இருந்து ஒரு டாப் வியூ பார்த்தேன் காலையில், நேற்று பார்த்தேன். அது அதை நான் இன்றைக்கி காட்டி தரேன் உங்களுக்கு. யாருமே இல்லாமல் மேலே வந்து ஒரு அல்டிமேட்டான ஒரு வியூ இருக்கும் பார்த்துடுங்க. அதை பார்ப்போம். ஐயா காலங்காத்தால வெறிச்சோடி போய் கிடக்கு பாருங்க. எங்கேயுமே ஆள் இல்லை. எப்பா ஃப்ரீயாக இருக்குது. இங்கே தான் வாட்டர் ஃபால் ஏதோ ஒரு இடத்துல உண்டை. மேலே அப்பர் வியூ தெரியுங்க. செம்ம சூப்பராக டேய் வந்துருச்சு வந்துருச்சு. உங்களுக்கு காட்டி தரேங்க. வேற லெவலில். இன்னும் கொஞ்சம் ரெண்டு பேர் பசங்க இருக்காங்களா? பரவாயில்ல பரவாயில்ல, நானும் உங்களுக்கு போய் காட்டி தரேன். இங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்னாச்சுன்னா எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க காய்ஸ். ரெடியா மாமே? ரெடியா? எப்பா எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க. ஐயோ ஐயோ, இங்கேருந்து பார்க்குறதுக்கு முழு வாட்டர் ஃபாலும் அப்படியே தெரியுதுங்க. அட்டா அட்டகாசம் போங்க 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 போங்க.
இவ்வளோ தெரியாது, உங்களுக்கு ஃபோனில் எடுத்து காட்டுறேன். வா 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 வா, எவ்வளோ பெருசு பற்றிலாம் இந்தியாவின் நயாகரா. ஏன் இது பாருங்க, பிரம்மாண்டமாக உழுதுல. இறைச்சல் இங்கே வரைக்கும் கேட்குது, ரொம்ப தூரத்தில் இருக்குது. இங்க பாருங்க, ஃபுல் தண்ணி. மான்சூன் டைம்னோடனே ஃபுல்லாக தண்ணி விழுது. இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் விழும்பல இருக்குது. சரியா இப்போ செம்ம பெருசாக விழுது.
ஓகே, அப்படியே அதிரப்பள்ளி பாய் பாய் அதிரப்பள்ளி. அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஒரு டீயை ஒன்று போட்டேன், செம்ம டீ, நல்லா அழகாக போட்டு கொடுத்தேன். சில்லறை எல்லாம் போச்சு. கூகுள் பேக்கு டவரும் இல்லைங்க. இன்னும் இவ்வளோ மரங்கள் இருந்தால் எங்கேருந்து டவர் கிடைக்கும்? இயற்கை பூமிக்கு ஒரு பாலம் இருக்கிறது, வானத்துக்கும் பூமிக்கும் மரங்களால். ஆனால் நமது செல்போனுக்கும் வானத்துக்கும் எந்த ஒரு டவரும் இல்லை.
இதில் யாருடைய தவறும் இல்லை, இது இயற்கை செய்த பிழையும் இல்லை. வாங்க வாங்க அப்படியே காட்ட பாருங்க ஐயா. இந்த காட்டில் தான் நம்ம பொள்ளாச்சி வரைக்கும் போக போகிறோம். போக போகிறோம், போய் சேருவோமாங்கிறது இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. திகிலூட்டும் வகையில் நேற்று இந்த ரூட்டில் தான் வந்திருந்தேன், திருப்பி அதே ரூட்டில் ரிட்டர்ன் போகிறேன். ஒன்றும் பெருசாக ஒன்றும் அம்படாதுன்னு நினைக்கேன். இருந்தாலும் என்னுடைய நேர இப்போ இது இருந்துச்சுன்னா ஏதாவது ஆபத்தில் சிக்காமல் சிக்கி சீரழிஞ்சி போக வாய்ப்பு இருக்கும். வாங்க அப்படியே போயிட்டுருக்கலாம்.
உங்களுக்கு தெரியுதா ஃபால்ஸு? ஐயோ எவ்வளோ வேகமாக தண்ணி வருது பாருங்க. ஒத்த ஆள் இல்லை, நான் மட்டும் தான் இருக்கேன். <laughs> செம்ம என்ஜாய் பண்ணி ஓட்டலாம். இன்னைக்கு ரைடே வேறு லெவலில் இருக்கு. நேற்று ரஷ்ஷாக இருந்த ரைடு எல்லாமே இன்னைக்கு பீஸ்ஃபுல்லாக சூப்பராக இருக்க போகுதுங்க. யாரும் இல்லாதது நான் மட்டும் போகிறேன். எவ்வளோ பெரிய தட்டி பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இதுக்கு மேலே ஒரு ரைடருக்கு என்ன வேணும்? நம்ம பைக்கு, அந்த ஃபால்ஸு, தன்னந்தனியாக யாருமே இல்லாத பகுதி. ஒத்த ஆளை காட்டுங்க பார்ப்போம், ஒத்த ஆளை. செமங்க. ஐயோ, இயற்கையோடு காயல், இயற்கையோடு நான், இயற்கையோடு என்னோட பைக்கு.
எல்லாரும் கேட்பிய என்னடா எல்லாரும் என்னன்னா valparai யிலேருந்து Athirapalli route வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே Athirapalli யிலேருந்து வேகமானு மூணாறு அந்த பக்கம் இங்கே திருச்சூர் பாலக்காடுன்னு தானே போவேன், நீ என்னடா வந்த ரூட்லேயே திருப்பி வந்து ஆபத்தில் சிக்கிக்க பார்க்குறியே அப்படின்னாச்சுன்னா எனக்கு அந்த பிளானே இல்லைங்க. நேற்று Valparai யிலேருந்து வந்து அப்புறம் திருப்பி அதே ரூட்டில் திருப்பி ரிட்டர்ன் valparai க்கு போகிறதா தான் பிளான் Athirapalli யை பார்த்துட்டு. ஆனால் லேட் ஆனதுனால இந்த டிராஃபிக் ஓவராக இருந்ததுனால பார்த்துட்டு திருப்பி போக முடியல. அதனால் இன்றைக்கி இந்த ரூட்டை எம்டியாக இருக்குது பற்றிலாம், ஒரு வண்டி இல்லாமல் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த ரூட்டில் ஒரு பெரிய அட்வென்ச்சரை பார்க்கலாம். நேற்று பார்த்த மாதிரி யானையெல்லாம் பார்க்கலான்னு சொல்லி இதே ரூட்டில் நான் வந்து இன்றைக்கும் ட்ரை பண்ணலான்ட்டு போய்கிட்டு இருக்கேன். யாருமே இல்லாமல் தன்னந்தனியாக கண்டிப்பாக இதில் ஒரு அட்வென்ச்சர் இருக்கும். நேற்றை விட இது சூப்பரான அட்வென்ச்சராக இருக்கும்னு நம்பிக்கையோடு போய்கிட்டு இருக்கேன். வாங்க.
செக் போஸ்ட்டில் இது வாங்கிடுவோம், டவர் கட்டி கொடுத்து இல்லையா. இங்கேருந்து valparai போகிற வரைக்கும்.
என்ட்ரியை போட்டாச்சு, அப்படியே நம்ம கிளம்பியாச்சு. பொள்ளாச்சியை நோக்கி வண்டி போயிட்டுருக்கு. என்ட்ரி வந்து ஒன்றுமே கிடையாது. அது வந்து நம்ம பேரும் நம்பரு அட்ரஸும் வாங்கிக்கிறாங்க. அதுவும் தனியாக போன உடனே என்னைய மேலும் கீழும் பார்த்தாரு பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் தான் அட்ரஸ் வாங்கினார். நான் இப்போ valparai யிலேருந்து வரும்போது கூட அட்ரஸ் கொடுக்கல, ஃபோன் நம்பரும் வண்டி நம்பர் மட்டும் தான் கொடுத்தேன். இங்கே வந்து மேலும் கீழும் பார்த்துட்டு அட்ரஸ் கொடுவே அப்படின்ட்டாரு. ஏன்னு தெரியல. ஒருவேளை நம்ம தனியாக போகிறதுனால போய் சேருவானா, இல்லை இவன் அந்தால பாதியில் எங்கேயாவது மாட்டிக்கிடுவானா, அதுக்காக காப்பாற்றுறதுக்காக எதாக்காக இருக்கும். சரி, நல்ல ஒரு பணி செய்கிறாங்க, அவங்கள பாராட்டணும். அப்படியே குளிருது, என்ன ஒரு லைட்டாக குளிருது, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, ட்ரிஸ்லிங் ஆகிட்டே இருக்கா. இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் போய்கிட்டு இருக்கோம். அங்கங்கே ம தண்ணியாக கிடக்கு. ஏத்தாப்புல இது வரைக்கும் வண்டி வரலைங்க. நான் இந்த இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கேனே, இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வண்டியே வரல. இது நானும் முன்னாடியே வண்டி வரல, பின்னாடியே வண்டி வரல பார்த்துடுங்க. அந்த அளவு போய்கிட்டு இருக்கு. சரி போவோம். நமக்கு வந்து தனியான பயணங்கள் மட்டுமே காயலை வெளிக்கொண்டு வரும் ஒரு சூழ்நிலை. அதனால் இப்போ எதுக்கும் பயப்படாதடா சுனாப்பானா, பயப்படாத, தனியாக தைரியத்தை வர வச்சுட்டு போயா ராஜா. ஒன்று உனக்கு துணை நீ தான், ஆமாம் வேறு யாரும் கிடையாது அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் போயிட்டுருக்கேன். இந்த வண்டி வேறு பிரேக்கில் தான் கொஞ்சம் இஷ்யூ பண்ணுது. எனக்கு பிரேக்கு சத்த சுத்தமாக பிடிக்க முடியல. இருந்தாலும் போய்கிட்டு இருக்கேன் பார்த்துடுங்க.
காய்ஸ், உங்கள் காயல் இயற்கையின் காதலன். இந்த அருமையான ஒரு ரோட்டில், யாரும் இல்லாத ரோட்டில் போயிட்டுருக்கேன். பழைய காலத்து பாலம் இது. அந்த Athirapalli palls க்கு போகிற அந்த ரிவரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அங்கே வந்து ஒரு மலை மிஸ்டோடு இருக்குது பாருங்க. அங்கேருந்து தண்ணி வந்துகிட்டு இருக்கு. இதில் நம்ம பைக்கோடு நம்ம நின்றுட்டுருக்கோம். ஹா, நேற்று வந்தது அட்வென்ச்சர் இல்லைங்க. நேற்று வந்தது முத முறைன்னு ஒன்று கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வர்றது தான் அட்வென்ச்சர். என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நல்லதே நடக்கும் அப்படின்ட்டு உங்களுக்காக இந்த ரிஸ்க்கை நான் எடுத்து போய்கிட்டு இருக்கேன். இந்த வழியாக நான் போய் தான் ஆகணும், உங்களுக்காக கிடையாது. பட் இந்த வீடியோ எடுக்கிற ரிஸ்க்லாம் உங்களுக்காக நான் பண்ணுறேன். நின்று நான் பாட்டுக்கு வண்டியை நிறுத்தாமல் போய்கிட்டே இருந்தேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது ஓப்பனாக இருக்கனால நிறுத்திருக்கேன். இதில் ஏதாவது வந்தால் கூட தெரியும். மலைப்பகுதியில் உள்ளுக்குள்ளே ஒன்றுக்கு மட்டும் தான் நிறுத்தணும், வேறு எதுக்கும் நிறுத்தக்கூடாது. சரியான ஒரு இதுங்க, வேறு லெவல் வாழ்க்கை. வாழ்க்கை என்பது நந்தியில். ஓ,
ஆனால் இவ்வளவு அட்வென்ச்சராக இருக்கிறதுக்கு இந்த ரூட்டை வந்து பார்த்திங்கன்னா பாரின் மாதிரி போட்டு வெள்ளை கோடு வேறு போட்டு வச்சுட்டாங்க. அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது பார்த்துடுங்க. நமக்கு தனியாக போகும்போது இந்த மாதிரி ஆஃப் ரோடாக இருந்துன்னு வைங்க, ரோடே இல்லாமல் இருந்துச்சுன்னா அப்படியே ஜடக்கு புட்டக்கு ஜடக்கு புட்டக்குன்னு அப்படியே தண்ணியை தெரிச்சிக்கிட்டு ஓட்டலாம். இருந்தாலும் இது சேஃப்டியாக இருக்குது. சந்தோஷமாக பாதிப்பே இல்லாமல் போயிடலாம் அறுபது கிலோமீட்டரும். ஆனால் அந்த ரூட்டு வந்து இன்னுமே ஒரு அட்வென்ச்சரை கொடுக்கும் பார்த்தீங்களா, அதுதானே நமக்கு வேணும்.
அப்படிப்பட்ட ஒரு ரோடு இல்லாமல் போயிடுச்சு. ரெண்டு பக்கமும் பச்சை பசேல்னு இருக்குங்க. எந்த பக்கத்துலேருந்து எது வரும்னே தெரியாத அளவுக்கு இருக்குது. ரொம்ப அடர்த்தியாக இருக்குது வேறு. நம்ம ஒதுங்கவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அப்படிப்பட்ட இடம். இதில் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ப ப இது என்னது பாம்பு பாம்பு சி பா மூங்கில் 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 வேறு ரோட்டோரத்தில் அதிகமாக விளைஞ்சு கிடக்கு. இதை சாப்பிட்றதுக்கே தனியாக ஒரு ஆள் வருவார். ஆமாம், ஒரு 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 சில யானைகள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காகவே நம்ம கொஞ்சம் பார்த்து போகணும் பார்த்துடுங்க. இந்த மழை இப்போ அந்தளவுக்கு இல்லை. இப்போ வரும்போது அங்கே தான் ட்ரிஸ்லிங் அப்படியே கொஞ்சம் ஆகிட்டு இருந்துச்சு. ரொம்ப நாள் கனவுங்க, ரொம்ப நாள் கனவு இந்த ரூட்டில் நம்ம ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறது. இன்றைக்கி காலையில் அடித்து மழை வெளுத்து வாங்கியிருக்கு பார்த்துடுங்க. ஆனால் இப்போ மழை இல்லை, அதனால கொஞ்சம் ரோடு தெளிவாக இருக்குது. அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தேங்கி கிடக்கு, அவ்வளோதான் விஷயம். மற்றபடி பாருங்கள் ரெண்டு பக்கமும் வா ஓ செம்மையாக ஒரு ரிவ இது இருக்குங்க. அது என்ன குளமா ஏரியா செம்மையாக இருக்கா. உள்ள லெஃப்டில் பார்க்கும்போது நிறுத்தி போட்டோ எடுக்க தான் இப்போ கிளியாக இருக்குது பார்த்துடுங்க. இது கண்டிப்பாக யாருமே இல்லாதவொடனே நமக்கு நிறுத்தி போட்டோ எடுக்கிறதுக்கு தான் வருது. இதை உங்ககிட்ட காட்டும்போது உங்களுக்கும் ஒரு மாதிரி உற்சாகமாக இருக்குமே அப்படிங்கிறக்காக ஒரு பண்ணலான்னு தோணுது. இருந்தாலும் நம்ம ஜீவன் என் ஒரு ஜீவன் பாடுதுன்னு வீட்டில் உட்காந்துட்டு என் வீட்டம்மா பாடிக்கிட்டு இருக்கா. அதுக்காக பார்த்து பார்த்து தான் போக வேண்டியிருக்கு. ஐயா எதுவுமே இல்லாமல் இருங்க ஐயா. இந்த லெஃப்ட்டு காட்டை பார்த்தாலே ஒரு பயமாக தான் இருக்குது பார்த்துடுங்க. அதனால் பார்க்காம நேராக ரோட்டை பார்த்து மட்டும்தான் ஓட்டணும். இருந்தாலும் நான் அங்கங்கே பார்த்துக்கிட்டே ஓட்டிகிட்டு இருக்கேன்னா அது கொஞ்சம் பயத்தை தான் கொடுக்குது. எல்லா இடமுமே ஓரளவு யானைச்சாணி அங்கங்கே ஸ்பாட்டட் தான் பண்ணுறோம். ஆனால் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி போட்ட சாணம் மாதிரி இருக்குது பார்த்துருங்க. பெருசாக ஒன்றும் இப்போது போட்ட மாதிரி எதுவும் இல்லை. நம்ம பா லெஃப்டில் பாருங்கள் அந்த பக்கம். ச்சே, அந்த கிளைமேட்டும் அந்த ரிவரும் அந்த மழை ப பகுதி நேரமும் ஒரு ஃபுல்லாக பாம்புங்க. இது இப்போ மூங்கிலுங்க மூங்கிலுங்க ஒரு க கோபுரம் மாதிரி ரெண்டு பக்கம் வளைஞ்சு நிற்கி பாருங்க. லெஃப்டில் பூரா தண்ணி இருக்கிறதுக்காக தண்ணி குடிக்க யானை வருமோ? ஏ வந்தாலும் வரியா? ஐயோ கண்டிப்பாக நிற்காதவே கயல், நிற்காத கயல். நின்னா நீ அவ யானைக்கு சூப்பு கயல். அப்படியே மடக்கி லபக்குன்னு சு சு நம்ம சு சு புகையில சுருட்டை சுருட்டி வாயில் வைக்கிற மாதிரி வச்சிருங்க பாருங்க. அதுக்காக தான் வண்டியை நிறுத்தக்கூடாதுன்னு கட்டையை போட்டு வச்சுருக்காங்க. இப்போ பயங்கர பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. லெஃப்டில் பாருங்கள், ஒரு செகண்ட் மட்டும் நின்றுக்கிறேன், என்னால் இதை பார்த்து அனுபவிக்காமல் இருக்க முடியலங்க. அங்கே பாருங்க அப்பா தண்ணி, அது ஒரு இந்த தீவு மாதிரி இருக்குது, தனி ஐலாண்டுங்க. அட்டாட்டாட்டா அங்கே பாருங்கள், பின்னாடி தூரத்தில் ஒரு மேகங்கள் வேறு சூப்பராக இருக்குது. இதில் உட்காந்து வீடியோ எடுக்கணுங்க, வேறு லெவலில் இருக்கும். பட் ஆனால் சேஃப்டி இல்லைல்ல, இது நிற்கவும் முடியல, பயமாக தான் இருக்குது. நம்ம நின்னாச்சு, ரெண்டு செகண்ட் உங்களுக்கு காட்டியாச்சு, அந்த அளவுக்கு கிளம்பியாச்சு. இதுக்கு மேலே நிற்கிறதுங்கிறது ஒரு பெரிய முட்டாள்தனம்.
ரெண்டு பக்கமுமே பாம்பு தான். அது பாருங்கள், ஈஸியாக யானை ப-, பறித்து சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இந்த பக்கம் யானை சாணியாக தான் கிடக்குது. நமக்கு இங்கே அன்னைக்கு அங்கே கொஞ்சம் தள்ளி பார்த்துக்கிட்டீங்க, நடுவில் கிடக்குது ஒரு சாணி. அப்படியே யா-, வண்டி எதுவுமே ஏறலை. இப்போ அந்த பாருங்க, இந்த கிடக்கு பற்றிலா இதாவது வண்டி ஏறி இருக்கு. நான் நடுவில் பார்த்தேன், அந்தால பு-, முழுசு முழுசாக கிடக்கு, எந்த வண்டியும் ஏறலை. இப்போ தான் காலையில் போட்டுட்டு போயிருக்காவ போல இருக்கு அண்ணையா. ஆ, இப்போ பாருங்க, ரெண்டு பக்கமும் ஒரு மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பக்கம் அங்கங்கே யானை சாணியாக தான் இருக்குது. ஃபுல்லாகவே எங்கே பார்த்தாலும் யானை சாணி தான். இந்த ஃபுல்லாக அந்த மூங்கில் இருக்கிறதுனால அதை சாப்பிட்றதுக்கு வரும்ல, சாப்பிட்டுட்டு நம்மளை பயமுறுத்துறதுக்கு ஒரு அடையாளத்தை போட்டு போயிடுது. அப்பா, ஒரு கார் பார்த்தாச்சு, ஒரு கார் பார்த்தாச்சு.
Athirapalli ரூட்ல திகிலோடு அருமையான ஒரு பாலம். இங்கே ஒரு காட்டாற்று வெள்ளம் போகுது பாருங்க. அடாடா, தானா இயற்கை ஒரு அழகை உருவாக்கிடுதுன்னு சூப்பரா இருக்கு.
இப்போ போயிட்டுருக்கிறது பிளைன்ஸில் தான் போயிட்டுருக்கோம். அப்படியே லைட்டாக தான் பிளைன்ஸாக தான் போகுது. இன்னும் கொஞ்சம் தூரம் போனோடனே அப்படியே மலை ஏறும் பாருங்க, மேலாப்பில் ஏறும். கம்ப்ளீட்டாக அந்த ரியல் ஆபத்து அப்போ தான் இருக்கும். இங்க பாருங்க, சொல்லி முடியலையா, ஐயோ பயமுறுத்துதே. மலை ஏறும்போது தான் இருக்குதுன்னு சொல்ல வந்தேன், இல்லை கீழேயே இருக்குது போங்க. டேய் சூடா போடா, பார்த்து போடா. மலை ஏறினதுக்கப்புறம் எப்படி எப்படிலாம் இருக்க போது பாருங்க. அங்கங்கே கிடக்குதுன்னு நம்ம யானை பிடிச்சி போட்டது தானே. இந்த பலாப்பழம் மாதிரி ஒன்றத்தை பிடிச்சி அடிச்சு போட்டிருக்கு பாருங்க. இப்போ தான் பிடிச்சி சாப்பிட்டு போயிருக்குங்க எல்லாம். ஐயோ இல்லை நிற்காத, வண்டியை திருகு திருகு திருகு, ஓடிரு ஓடிரு. செம்மையாக இருக்குங்க. ஐயோ, இந்த மலை ஏறினதுக்கு அப்புறம் தான் இருக்குது அட்வென்ச்சரை. ரியல் இப்போ Athirapalli valparai ரூட்டோடைய முழுமையான ஒரு அட்வென்ச்சர் அப்போ தான் இருக்குது பார்த்துடுங்க. இதுக்குள்ளேயே நமக்கு வருது. ஏறத்தத்தில் ஏற வர மாட்டேங்குது வண்டி. ஒரு இருபது கிலோமீட்டராக வந்துக்கிட்டு இருப்பேன். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிருக்கும், முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிருக்கும். நான் இது வரைக்கும் வந்ததில் ரெண்டு காரு, ஒரே ஒரு பைக்கு. பைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ஒருத்தர் போயிட்டு இருந்தார் இங்கேருந்து. அவர் வீடு கிராஸ் பண்ணி போகிறாருன்னு நினைக்கிறேன். அவரையும் இது பண்ண முடியாது. அப்போது ஒரு பைக்கும் கிடையாது, ஒரு காரும் கிடையாதுங்க. நான் பாட்டு போட்டுட்டு இருக்கேன். எல்லா மரமும் வேறு, நம்ம மேலே மரம் முறிஞ்சு போய் பயமாக வேறு இருக்குது இங்கே போகும்போது. இந்த பாருங்க, அடுத்து ஒரு காரு வந்திருக்கு, மூணாவது காரு.
இதில் ஒரு யானை வந்து இப்போ தான் சாணி போட்டிருக்கு பாருங்க. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, எந்த வண்டியுமே ஏறலை. ஆனால் யானை இந்த இடத்துல இல்லை.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இப்போ தான் இருக்குது. இருக்கணும்னு சொல்லிட்டு இதில் நிறுத்தினேன். நிறுத்தினா என் க்ளவுஸ் வந்து கீழே விழுந்துருச்சு. அதை எடுக்கிறதுக்கு வந்தேன். இப்படி திரும்பி பார்த்தா இந்த இடத்துல யானை சாணிங்க இப்போ தான் போட்டிருக்கு போல இருக்கு. இது வழியாக இறங்கியிருக்கு. ரொம்ப முட்டிட்டு வந்து தான் இருந்தேன். அப்புறம் தள்ளி கொண்டு போய் விட்டுட்டேன். க்ளவுஸ் எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ள வண்டியில் வந்தால் மோதிருமேன்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுருக்கேன். இப்போ இங்கேருந்து அப்படியே கிளம்பிட வேண்டியதுதான். ஒன்றுக்கு எல்லாம் வந்த ஒன்றுக்கும் முட்டிக்கிட்டு நின்று போச்சு. முட்டிக்கிட்டு தான் வந்துச்சு. முட்டிக்கிட்டு வந்த ஒன்றுக்கு கூட காணாமல் போயிடுச்சுங்க. எங்கேயா இருக்குதா? சவுண்டு கொண்டு ஒன்றும் கேட்கல. இப்போ ஒருவேளை அங்கே இருந்துட்டு இங்கே போயிடுச்சோ. எப்பா அமைதியை பற்றிலாம் எவ்வளோ அமைதியாக இருக்கிற ஏரியாவு.
அங்கேருந்து விட்டா போதும்னு ஓடியாந்துட்டேங்க. எப்பா இது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. கண்டிப்பாக இதில் இருக்க வாய்ப்பு இல்லை, ஏன்னா பெரிய பள்ளத்தாக்கு மாதிரி இருக்குது. இங்கே வந்து எல்லாம் முடிச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுப்போம். அங்கேருந்து டோல்கேட் செக் போஸ்ட்லேருந்து இன்னும் இறங்கவே இல்லையா, முட்டிக்கிட்டு வந்துச்சு. ஒரு அழகான ஒரு வேலி. இங்கே அப்படியே மிஸ்டாக இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் மழை இல்லைன்ன உடனே ஒரு அமைதியாக ஃப்ரீயாக இருக்குது. நேற்றுலாம் இந்த இடத்துல நல்ல ரஷ்ஷாக இருந்துச்சு. நல்லா அழகாக பறவைகளோட சத்தம், குருவிகளோட சத்தம் கேட்குறதுக்கு அருக்கு அருமையாக இருக்குது. சரியான தண்ணி தாகம். நான் தண்ணி வாங்கிட்டு வரல காலையில், ஏன்னா கடைகள் எதுவும் இல்லை, டீ கடையிலே தண்ணி இல்லை. நம்ம இயற்கைக்கு மீறி என்ன, அதுக்காக இல்லை, செம தாகம். இப்படி வழிஞ்சோடுற தண்ணியை குடிக்கலாம். எங்கேயா தேங்கி நிற்கிறது தான் குடிக்கக்கூடாது. வழிஞ்சோடுறது கொஞ்சம் அப்படியே ஃபில்டர் ஆகி தான் வரும். இப்போ தண்ணி இல்லாத ஒரு நல்லதுதான். இனிமேல் எங்கேயுமே நிற்கக்கூடாது. இப்போ அங்கே ஒரு ஒன்றுக்கு நின்று இங்கே ஒன்று நின்று அவ்வளோதான். இதுக்கு மேலே நின்னாச்சுன்னா கிடு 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 கிடுன்னு ஷாக்கிங் ஆகுது, நமக்கு பயமாக இருக்குது. வேற க ஹெல்மெட்டை கழட்டி கழட்டி போடுறதுக்குள்ள பெரும்பாடாக இருக்குது பார்த்துடுங்க. ஆ பத்தியெல்லாம் இது மறந்தா அது மறந்துடுறேன், அது மறந்தா இது மறந்துடுறேன், இந்த மாதிரி ஒரு பெரிய குழப்பத்துல தான் போகிறேன். ஒரு பயத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் போகுது.
ஓகே கைஸ், அட்வென்ச்சர் எல்லாம் முடிஞ்சிருச்சு. Athirapalli யிலேருந்து valparai க்கு வந்தாச்சு. valparai க்கு கேரளாக்குள்ளே தான் இருக்கும். valparai சோலையார் டேம் அந்த இருக்குது. சோலையார் டேம் இங்கே கொண்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் போனோடனே நமக்கு இது வந்துடும், தமிழ்நாடு. செம அட்வென்ச்சருங்க உண்மையிலே. Valparai to Athirapalli, Athirapalli to valparai அப்படியே ட்ரிப்பு ரெண்டு போயிட்டு வர்ற மாதிரி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு அட்வென்ச்சர் முழுசாக அனுபவிக்கலாம். ஒரு தடவை மட்டும் போயிட்டு அப்படியே போனீங்கன்னா கூட கொஞ்சம் அடுத்த அட்வென்ச்சருக்கு போயிடலாம்னு வைங்களேன். ஸோ இது வந்து இது அதை விட சூப்பராக இருக்குது. நாங்கள் வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் நம்ம இங்கே எடுக்கிற டிக் டோக்கனை வந்து அங்கே கொடுக்கணும், அதாவது Athirapalli யில் கொடுக்கணும். Athirapalli யில் எடுக்கிறத இங்கே கொடுக்கணும். நம்ம இந்த ஃபாரஸ்ட்டில் கொடுத்து அவங்க ஸ்கேன் பண்ணி இந்த மனுஷன் இங்கேருந்து அங்கே போனவன் போய் சேர்ந்துட்டானா அப்படின்னு அவங்க இப்போ முடிவு பண்ணிடுறாங்க. அங்கே இப்போ கொடுக்குற டோக்கனை இங்கே கொண்டு கொடுத்தோன்னே இந்த மனுஷன் இங்கே வந்து சேர்ந்துட்டான் அப்படின்ற மாதிரி இடையில புலி அட்டாக்கோ இல்லைன்னா யானை அட்டாக்கோ நடந்துருந்துச்சுன்னா அந்த டோக்கனை வச்சு அவங்க மிஸ்ஸிங் அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்ணுவாங்க. முடிவு பண்ணி தேட ஆரம்பிப்பாங்க. அதனால் அந்த டோக்கன் வந்து பத்திரமா வச்சுக்கிடுங்க. இங்கே கொடுக்குற டோ காசு கிடையாது டோக்கனுக்கு. உங்கள் பேர், ஃபோன் நம்பர், வண்டி நம்பர் போட்டு போட்டு கொடுத்துருவாங்க உங்களுக்கு. இதை கொண்டு போய் அங்கே நம்ம ஒப்படைக்கணும் Athirapalli யில். சரியா? இப்படி ஒரு அட்ட அட்ட அட்டகாசமான அட்வென்ச்சரில் நான் வந்து வீடியோ முடிச்சுக்கிடுறேன். சூப்பரான ஒரு ரைடாக இருந்திருக்கும், சோலோ ரைடு. இனிமேல் எனக்கு வந்து ரொம்ப டயர்டாயிட்டேன். நான் உண்மையிலே சாப்பிடவும் இல்லை, மணி பத்தாவது, சாப்பிடவும் இல்லையா, ரொம்ப டயர்டாயிட்டேன். ஸோ டயர்டாக வந்து போக்கிட்டு சாப்பிட்டுட்டு அடுத்து வந்து இங்கேருந்து valparai யிலேருந்து கீழே இறங்கணும். அதுவே கிட்டத்தட்ட கால்லாம் வரை சரியான, அதுவும் நிறைய ஒரு பெரிய அட்வென்ச்சராக தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிட்டு நெக்ஸ்ட் நான் அந்த ரைடு வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். So bye.